வணக்கம் நண்பர்களே. மணக்கும் கத்திரிக்காய் குழம்பு தான் இன்னைக்கு வந்து வச்சிருக்கிறேன். எனக்கு வந்து கத்திரிக்காய்னா ரொம்ப பிடிக்கும். அதில் புளிக்குழம்பு பண்ணி சாப்பிட்டா அது ஒரு அருமையாக இருக்கும். நான் இன்னைக்கு வந்து என்ன பண்ணேன்னா, கொஞ்சம் சுண்டவத்தல் குழம்பு இருந்தது, அந்த வத்த குழம்புன்னு பாட்டில்ல, அதுவும் போட்டு கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் போட்டு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அப்புறம் வந்து தக்காளி, இந்த மூணும் போட்டு அருமையான ஒரு குழம்பு, புளிக்குழம்பு. அதுவும் அந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு கத்திரிக்காய். கத்திரிக்காய் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இப்போ இன்னைக்கு வந்து நான் சைடிஷாக வந்து கீரை மசியல் வந்து பண்ணியிருந்தேன். கீரை வந்து ஒரு சிறுபருப்பு போட்டு வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாம் போட்டு ஒரு மசியல் மாதிரி பண்ணியாச்சு. ஸோ இந்த கத்திரிக்காயை பற்றி எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கத்திரிக்காயை பற்றி சொல்லணும்னா உருண்டை கத்திரிக்காய், நீல கத்திரிக்காய், குட்டை கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய், நீல கத்திரிக்காய், இப்படி பல வகையான கத்திரிக்காய்கள் இருக்கு. எல்லா கத்திரிக்காய்க்குமே தனித்தனியான ஒரு சுவை இருக்குது, ஒரு மணம் இருக்குது. நான் இன்னைக்கு வாங்கினது வந்து ஒரு வெள்ளை கலர் கத்திரிக்காய், நீட்டமான வெள்ளை கலர் கத்திரிக்காய். இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாழைக்காய் மாதிரி இருக்கும். ஸோ அப்படியான ஒரு டேஸ்ட் தான் இருக்கும். இதே இது நீங்க வந்து ஒரு குண்டு கத்திரிக்காய் வந்து ஒரு நீல கத்திரிக்காய் வாங்கினீங்கன்னா அது வேற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம நார்த் இந்தியாலாம் வந்து பேங்கன்னு சொல்லி ஒன்று கொடுக்குறாங்க. பேங்கன்னா குண்டா இருக்கும், அது ஃபுல்லா வந்து உள்ள ஃப்ளஷ் மட்டும்தான் இருக்கும், விதையே இருக்காது. விதை இல்லாத ஒரு ஃப்ளஷ் கத்திரிக்காய், அதுல வந்து ஒரே சதை தான் இருக்கும். அந்த கத்திரிக்காய் கூட சாப்பிட்றதுக்கு அது ஒரு மாதிரியா வித்தியாசமா இருக்கும். நான் இன்னைக்கு சாப்பிடக்கூடியது வந்து கிட்டத்தட்ட வாழைக்காய் மாதிரி இருக்கும் இந்த கத்திரிக்காய். இதை வந்து நான் கடுகு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பண்ணியிருந்தேன் குழம்பு, ரொம்ப அருமையா இருந்தது. கடுகு எண்ணெய்க்கும் அந்த கத்திரிக்காய்க்கும் அப்புறம் அந்த உருளைக்கிழங்குக்கும் அந்த கீரை மசியலுக்கும் ரொம்ப அருமையா அற்புதமா இருந்தது. இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது தான் இந்த சுவையினுடைய தன்மை வந்து நமக்கு தெரியப்படுது. இந்த கத்திரிக்காய் வந்து எல்லா இப்போ மார்க்கெட்டுகளில் எல்லா இடத்துலையுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குது பாருங்க. அதை வாங்கிட்டு வந்து அதை அப்படியே நறுக்கி அப்படியே வச்சோம்னா எவ்வளோ அற்புதமா இருக்கு பாருங்க. இதை நீங்க வந்து 2 நாள் வீட்டில் போட்டிருந்து வைக்கிறதுக்கும் அப்பமே கடையில வாங்கி ஃப்ரெஷ்ஷா, இப்போ எல்லா கடைகள்லையுமே மார்க்கெட்ல இருந்து டெய்லி டைரக்டா வருது, உடனே வருது. அது வந்து நல்லா இருக்குது. பறிச்ச கத்திரிக்காய் நேத்தைக்கு ஒருவேளை நேற்று பறிச்சிருந்தாலும் நம்ம இன்னைக்கு செஞ்சிடறோம்ல, ரொம்ப பச்சை பசேல்னு அதோட ஒரு உயிர்ப்பு தன்மை இருக்கும், ஒரு டேஸ்ட் இருக்குது. நீங்க என்னைக்குமே வாடின கத்திரிக்காயில பண்றதுக்கும் நீங்க உடனே பண்ணி செய்யறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஸோ அது மாதிரி தோட்டத்தில் உங்களுக்குலாம் வந்து கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு தோட்டம் கிடைச்சதுன்னா இல்லை பறிச்சு சாப்பிட்ற விஷயம் இருந்ததுன்னா ரொம்ப அருமையா இருக்கும். சரி நண்பர்களே, இன்னைக்கு மணக்கும் ஒரு கத்திரிக்காய் குழம்பு ரொம்ப அருமையா இருந்தது.